பெரியவர் கேட்கிறார், வெள்ளை மருது, ஏன் இதை தடுக்கிறீர்கள்? என்னானது உங்களுக்கு? காளையார் கோயில் கோயிலுக்கு தேர் கட்டுவதற்கு நாங்கள் இந்த மரங்களை வெட்டப் போகிறோம், தடுக்காதீர்கள், வழிவிடுங்கள் என்று சொல்லுகிறார். நிற்பவர்கள் மன்னர்கள் என்று அந்த குடிகளுக்கு தெரியாது, அப்பாவுக்கும் மகளுக்கும் தெரியாது. காலில் விழுந்து கதறுகிறார்கள், வேண்டாம், அந்த மரங்களை மட்டும் வெட்டாதீர்கள், விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் என்று. ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீர்கள்? ஐயா, அது மரங்கள் அல்ல, எங்கள் மன்னர்கள். பெரிய மருது சின்ன மருது எங்கள் தெய்வங்கள் என்று பெரிய மருது சின்ன மருது என்று ரெண்டு மருத மரத்திற்கும் பெயர் வைத்து அந்த தந்தையும் மகனும் உயிராக நேசித்து வளர்த்த மரம். சொல்லுகிறார்கள், எங்கள் மன்னர்கள் எங்கள் தெய்வங்கள், அதை வெட்டாதீர்கள், எங்களை வேண்டுமானாலும் வெட்டுங்கள் என்றால் குடிகள் கோலோச்சும் கோமகனை மன்னனை எவ்வளவு தூரம் நேசித்திருந்தார்கள் என்றால் அவன் அவ்வளவு தூரம் குடிகளை நேசித்து ஆட்சி செய்திருக்கிறான் என்பதற்கு சான்று இது ஒன்று.